திருப்பத்தூர் அருகே மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூங்குன்றம் நாடு கண்டவராயன்பட்டி மற்றும் பையூர் இளைஞர்களால் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லபந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் பொன்னமராவதி நெடுஞ்சாலையில் நடுமாடு, சின்னமாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. sivagangai, Madurai, Pudukkottai, Thanjavur, Ramanathapuram உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நடுமாடு பிரிவில் 18 ஜோடிகளும், இரண்டாம் சுற்றுகளாக நடைபெற்ற சின்ன மாட்டு பிரிவில் 35 ஜோடிகளும் என மொத்தம் 53 மாடுகள் கலந்து கொண்டன. நடுமாட்டுக்கு 7 கிலோமீட்டர் தொலைவும் சின்ன மாட்டுக்கு 5 கிலோமீட்டர் தொலைவும் பந்தய எல்லையாக நிர்ணயம் செய்யப்பட்டு போட்டி தொடங்கப்பட்டது. போட்டியில் சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளை சாலையின் இருபுறங்களில் நின்று திரளான பார்வையாளர்கள், மாட்டு வண்டி ரசிகர்கள் என அனைவரும் சாரதிகளை உற்சாகப்படுத்தி ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்கத்தொகையும் பரிசு கோப்பைகளும் விழாக்குழு சார்பில் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கண்டவராயன்பட்டி மற்றும் பையூர் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
போட்டா போயிட்டாரு, போயிட்டாரு, நிப்பாட்டா போயிட்டாரு, நிப்பாட்டா போயிட்டாரு. ஆ ஆ அப்படியே போயிட்டாரு, போயிட்டாரு. ஓடியாரால் பூரா நில்லு, எல்லா மாட்டுலையும் ஓடியாரால் பூரா நில்லுப்பா, எல்லா மாட்டுலையும் ஓடியாரால் பூரா நில்லு. நிப்பாட்டியா? அப்படியே நிப்பாட்டு.